தெரியும் எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கீங்க, நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு செக்மெண்ட்டாக அப்படின்னு தோணுன்னா ரொம்ப குவிக்காக நான் கேட்குறேன். முதல்ல வந்து நீங்கள் அரசியல் பெண்கள் வந்து அரசியலில் இருக்கிறத பற்றி சொன்னீங்க. சரி, இன்னாரோட மகள் இன்னாரோட மனைவி அப்படின்னு அரசியலுக்குள்ளே வர்றது ஒரு டைப். பட் யாருமே பேக்ரவுண்ட் இல்லாமல் இந்த தருணத்தில் 2025 ஒரு பெண்ணால் அரசியலுக்குள்ளே வர முடியுமா? அது சாத்தியம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக சாத்தியம். அதனால தான் நான் சொல்கிறேன், நிறைய பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று. அதாவது நான் வந்து ஒரு குடும்ப சூழ்நிலையிலேருந்து வந்தால் கூட, நான் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் எனக்கு ஒரு அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் நான் உள்ள வளர்ந்து வந்தது. அரசியல் என்பது எல்லா இடத்துலையும் இருக்குது, குடும்பத்தில் இருக்குது, சமுதாயத்தில் இருக்குது, பணியிடங்களில் இருக்குது. அதனால் சாத்தியம் என்பது மிக முக்கியம். இன்னொன்று, பெண்கள் அதிகமாக வர வேண்டும். ஏனென்றால் இன்று 50% பஞ்சாயத்தில் இருக்கு, 50% சட்டமன்றத்தையும் பாராளுமன்றத்தையும் அலங்கரிக்க வேண்டும். எல்லாரும் பின்புலத்தோடு இருப்பாங்கன்னு பின் பலத்தோடு அவர்கள் வர முடியும். அதனால நிச்சயமாக வர முடியும். ஏதாவது ஆலோசனை வேணா எங்களை மாதிரி உள்ளவங்க கிட்ட கேட்கலாம். நிச்சயமாக அவர்களை தூக்கி விடுவதற்கு தயாராக இருக்கிறோம்.